ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹ் கூட்டமைப்பின் நிறுவனரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்கள் ஐயா வணக்கம் சார் டாக்டர் ராமதாஸும் அவர் மகனுக்கும் நடக்கிற சண்டைங்கிறது இந்த ரெண்டு மூணு வாரமும் பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கு முதல்ல அவரை கொண்டு வந்ததா வாரிசு அரசியல்னு மத்தவங்க விமர்சிச்சாங்க என்னங்க என் குடும்பத்தை சேர்ந்தவங்களை கொண்டு வந்தா என்னை முச்சந்தில நிப்பாட்டி அடிங்கெல்லாம் சொன்னாரே மருத்துவர் இப்ப அவர் பையன் அவரே கொண்டு வராரு அதுவும் முப்பத்தேழு வயசுல மத்திய அமைச்சர் ஆகிட்டாரு என்ன விமர்சனம் வந்தது கட்சிக்கு உழைச்சவன் இடஒதுக்கிட்டுக்காண்டி உயிரை எல்லாம் இருக்கும்போது இப்படி நடக்குதுன்னு இப்போ அவரும் அவர் திட்டுறாரு என் விரலை கொண்டே என்னை குத்திக்கிட்டேன் என்னை வெளியே கடவுள் குலசாமின்னு சொல்லிட்டு என்னை அவங்க உள்ளுக்குள்ள அவமானப்படுத்துறாங்க இந்த மாதிரிலாம் தொடர்ச்சியா சொல்றாங்களே என்ன நடக்குது கட்சிக்குள்ள அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டை நான் தலைவராகி நான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிறாரு அன்புமணியை நான் நீக்குவேனா நீங்கள் அந்த இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருந்தது உனக்கு எல்லாமே வந்து சேர்ந்துருக்குமே அப்படிங்கிறாரு இப்போ என்ன என் முடிவெடுக்கிற இடத்துல ராமதாஸ் இருக்காரா அன்புமணி இருக்காரா இந்த சண்டை எப்படி போய்கிட்டே இருக்குமா இதுக்கு நடுவில் பிஜேபி வந்து விளையாடுதா குருமூர்த்தி இடையில் சந்திக்கிறாங்க என்ன இஷ்யூ எப்படி போகுது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதாவது இந்த ராமதாஸனுடைய சமீப காலத்து பேட்டிகளை வந்து சமூக ஊடகங்கள் ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து பரப்புகிறாங்க எந்தளவுக்கு பரப்புகிறாங்கன்னு கேட்டால் அவர் ஏதோ ஒரு கரெக்டான பாதையில் இருக்கிற மாதிரியும் அன்புமணி தவறான பாதையில் இருக்கிற மாதிரியும் அது ஏற்கனவே செஞ்ச தவறுகளை திருத்தி கொண்டு அவர் மாறி வர்ற மாதிரியும் ஒரு கருத் கருத்தில் கொண்டு அவருடைய செய்திகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பேச்சு பண்ணுறாங்க உண்மையில் பார்த்திங்கன்னா ராமதாஸ்கிட்ட எந்த மாற்றமும் வரல எந்த திருத்தமும் வர கிடையாது அவருடைய ஆதியிலேருந்து அவருடைய நிலைப்பாடுனால் களிபட்ட அரசியல்வாதின்னு சொல்வதாக இருந்தால் அவரை சொல்லலாம் ஏன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு மற்ற கட்சி மாதிரி இந்த வன்னியர் சங்கத்தை கொண்டு போகல ஆரம்பிக்கும் பொழுத இந்த அமைப்பில் வந்து என்னுடைய நான் வரமாட்டேன் என் குடும்பத்தினர் சட்டசபையில் கால் கூட படாது என் குடும்பத்தினர் வரமாட்டாங்க நாங்கள் யாருமே இந்த வன்னியர் சங்கத்துக்கும் வரமாட்டோம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வரமாட்டோம்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்த பொறுப்புகளில் பொறுப்புகளில் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை மக்கள்கிட்ட பெற்றுத்தான் அந்த அமைப்பை உண்டாக்குனர் உங் உண்டாக்கிவிட்டு அவர் மகனை தலைவராக்குறார் முதல்ல கட்சியில் கொண்டு வர்றாரு இளைஞரணின்னு முதல் கொண்டு வர்றாரு அப்புறம் தலைவராக்குறாரு முதல்வர் வேட்பாளர் வரைக்கும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி அடுத்து அவர் தான் ஆட்சிக்கு வருவாருங்கிற அளவுக்கு முன்னிறுத்தினாங்கல்ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி அன்புமணி ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதவி பதவிப்பெருமான இருக்கிற மாதிரியெல்லாம் சில அரசியல்வியெல்லாம் பண்ணினாங்க அப்போ இது வந்து அவர் அந்த மக்களை கொடுத்த வாக்கை மீறிட்டார் என்பது கடுகளும் சந்தேகம் கிடையாது அதே மாதிரி வந்து ஒரு கட்சியில் கூட்டணியில் இருக்கும்போதே உள்ளுக்கு இருக்கும்போதே துரோகம் பண்ணி வேற ஒரு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துவார் சீட்டு மட்டும்தான் கணக்கு ரெண்டு சீட்டு கூடன்னு அடுத்த நிமிஷம் இங்கே மாறிக்கிறவார் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க இவர் திமுகவெலாம் இருப்பார் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அண்ணா திமுகவில் சேர்ந்துருப்பார் இவர் அண்ணா திமுகவில் தான் இல்லை நடந்துக்கிட்டுருக்குன்னு நினைப்பாங்க திமுகவில் சேர்ந்துருவார் இந்த வடிகட்டின சந்தர்ப்பவாதம் எந்தளவுக்குன்னா ஜெயலலிதாவோடு நான் எழுதி வச்சுக்கிறேங்க நானே எழுதி தட்டுவான்னு கேட்பார் ஜெயலலிதாவோடு நாங்க சேர்ந்தா என் தாயோடு சேர்வதற்கு சம்பவம் சொல்லிட்டு அதை எழுதி தர கூட்டணி அப்படி சொன்னார் எழுதி தர்றேன் நான் எழுதி தரட்டுமா அப்படின்னாரு ஜெயலலிதா சேர்ந்தார் அப்ப மானம் ரோஷம் நம்ம சொன்னமே ஒரு கொள்கையில ஒரு அதெல்லாம் அந்த அது இல்லாத ஒரு ஆளாகத்தான் இருந்து ராமதாஸ் இருந்துட்டு வர்றாரு ரொம்ப கடைந்தெடுத்த ஒரு சந்தர்ப்பவாதம் பேசக்கூடியவர் இப்போ என்ன செய்யறாருன்னு கேட்டால் அவர் என்னமோ பிஜேபியில போய் சென்ற தடவை கூட்டணி வச்சாங்கல்ல அதை இவர் விரும்பாத மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி அப்போ இப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால் எனக்கே தெரியாது எனக்கு தெரியாமல் போய் பிஜேபியில் அன்புமணி கூட்டணி வச்சுட்டார் வாசலில் வந்துக்கிட்டு அது யாருப்பாரு அண்ணாமலையா சொல்கிறாரு நாடகம் போடுறாரு அண்ணாமலை வந்து வாசல் நிற்கிறாரு பாரத் மாதா கிஜே பாரத் மாதா கி நான் திடீர்னு வாக்கிங் போயிட்டு வரேன் இங்கே பார்த்தா பாரத் மாதா பாரத் மாதா கிஜேன்னு சொல்லி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்கிறாரு அப்ப இது இதுல இருந்து மக்கள்கிட்ட என்ன வைக்கிறாரு கேட்டா இந்த பிஜேபியோட போனது வந்து அவருடைய முடிவு நான் வெறுக்கக்கூடிய ஒரு ஆளு ஆதில இருந்த அந்த நிலையில தான் இருக்குங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்றாரு அதை மக்கள் என்ன செய்யறாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜக மேல ஒரு வெறுப்பு இருக்கு வெறுப்பு இருக்கு இவர் என்ன சொல்றாரு நான் பாஜக எதிர்ப்பாளரு அப்படின்னு பிரிச்சு காட்டுறாருல சரி அதுதான் பிரச்சனைன்னு சொன்னா அது இல்ல பிரச்சனை பிரச்சனை என்னன்னு கேட்டா இவர் எதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறாரு நான் சபதத்தை மீறிட்டேன் என்னுடைய குடும்பத்தார் வர வரமாட்டாங்கன்ற அந்த சபதத்தை நானே மீறிட்டேன் அதான் அனுபவிக்கிறேன்னு சொல்கிறார் அது எத்தனை வருஷம் கழிச்சு அது சொல்கிற சொல்கிறார்ல சொல்லும் போதே பேரனை கொண்டாந்து நியமிக்கிற விஷயம்தான் கொண்டு வர்றாரு அது மாதிரி அது சபதம் மீறுறது தானே சபதத்தை மீறுவதற்கு வருந்து வரா இருந்தால் பேரனையும் கொண்டாந்து வைக்கக்கூடாது மகனு வேணாம் பேரனை வேணான்னு சொல்லணும் என் பேரனை நான் வந்து மக வீட்டு பேரனுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கணும் இது என் சொத்து என் குடும்ப சொத்து அன்புமணிக்கு ஒரு பங்கு இருக்குன்னா என் மகளுக்கும் பங்கு இருக்குது மகளுக்கு பதிலாக மக விட்டு பேரனுக்கு மூந்தனுக்கு அந்த இளைஞரணியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அப்போ சபதத்தை மறுபடி மீறுறார் நான் சபதத்தை மீறுனு தப்புண்டு உணர்ந்தவராக இருந்தால் அதே வேலை மறுபடி செய்கிறார் அத் அதே வேலை செய்கிறதெல்லாம் சண்டையை சண்டை கேட்டால் பிஜேபியோ கூட்டணியோ இவருக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இவர் அன்புமணி கையில் மொத்தமாக அந்த அதிகாரம் இருக்கும் பொழுது மகள் வீட்டு ஆள்கள் வந்து குடும்பத்தில் பிரச்சனை கிளப்புறாங்க மக சைடில் அவரே இருக்கு எங்களுக்கு நாங்களும் உங்கள் பிள்ளை தானே எங்களுக்கும் ஒரு ஏதாவது அந்த ரோ நீங்கள் உண்டாக்குன சொத்து தானே பாட்டாளி மக்களுக்காச்சும் உங்கள் சொத்து தானே எங்களுக்கு பங்கு வேணும்ல அப்படிங்கிற குடும்ப பஞ்சாயத்து வரும்பொழுது தான் அப்போ என்ன பே பேரனுக்கு வண்டா கொடுத்துருவோம் இளைஞர் கொடுத்துருவோம் அப்படி தான் அன்புமணி கொடுத்து வந்தார் இவர் இளைஞர் இருந்து முன்னேறி வரட்டும்ன்ற உடனே இவருக்கு திக்கு திக்கு அன்புமணிக்கு ஆஹா நம்ம ஒன் ஒன்மேன் ஷோட போயிட்டு இருந்தோம் இப்போ முகுந்தன் வந்துட்டான்னா அவருக்கு ஓரளவுக்கு பிறகு அவருக்கு ஒரு இளைஞர்கள் பக்கம் போயிடுவாங்க அவர் தனி கட்டுப்பாட்டில் வச்சுக்கிற இயலாதுங்கிறதுனால அவர் இதை எதிர்க்கிறார் அவர் சொன்ன சம்பவத்தில் இவர் ராமதாஸ் உளறிடுவாரு என்ன உலறிடுவாருன்னா ஓ மகளுக்கு கொடுத்தா நீ ஒத்துக்கிறியான்னு நம்ம கேட்டாங்களாம் சரஸ்வதி கேட்டாங்களாம் அப்போதான் பாட்டில் கூட்டி எரிஞ்சாராம் அன்பு பண்ணிட்டு கேட்டாங்களாம் ஏப்ப அந்த முகுந்தனை கொடுக்குற நீ எதிர்ப்பு தெரிவிக்கிறிய ஓ மகளுக்கு கொடுத்தா நீ வந்து எதிர்ப்பு தெரிவிப்பியா

அப்போ என்னன்னு கேட்டால் முகுந்தன இளைஞர் அணியாக ஏற்றுக்கிட்டால் இவருக்கு இப்போ ராமதாஸுக்கு இந்த பஞ்சாயத்தும் கிடையாது பிஜேபி ஹிஜேபிலாம் ஒன்றும் கிடையாது இப்போ என்னன்னு கேட்டால் இப்போவும் வந்துக்கிட்டு பிஜேபியில் இவர் போவார் பிஜேபியில் மாட்டார்லாம் கிடையாது எதில் வேண்டாலும் போவார் அதாவது ஆதாயம் கிடைக்கும் என்ற ஆனால் பேரம் பேசுகிற வலிமை இழந்துட்டாங்க இருந்தாலும் ஓரளவுக்கு பேரம் பேசி பிஜேபிலாம் சேரணும்ன்ட்டு வந்துச்சுன்னா அவர் சேருவார் கண்டிப்பா இல்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க பாஜகவோட சேர்ந்தா கட்சி காலி ஆகுது வெற்றி வாய்ப்பும் குறையுது அதனால வேணா மகனேன்னு அவர் சொல்றாரு நீ சொல்ற மாதிரி அது போய் அது போய் ஏன்னு கேட்டால் அது அப்படி இல்லையா அப்படி கேட்டதுக்கு வந்து இந்த கேஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால பாஜக மிரட்டி வச்சிருக்கு இப்படி தான் சொல்றாங்க அதாவது என்னன்னு கேட்டாங்க அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஓ எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரி கட்சிக்குள்ள விவகாரம் வந்துச்சுன்னு சொன்னால் கோர்ட்டில் போய் தான் யாருக்கெண்டு முடிவெடுக்கணுங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு சரி இந்த அதிமுக சம்பந்தமான வழக்கு வரும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டால் அது தேர்தல் கமிஷனை இனிமேல் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த வழக்கை கைகழுவிட்டாங்க எடப்பாடிக்கா ஓபிஎஸ்க்கான்னு பஞ்சாயத்து வரும் பொழுது நீங்கள் தேர்தல் கமிஷன்லே பார்த்துக்கிறோங்க இதில் வந்து கோர்ட்டு தலையிடாது அப்படின்ட்டாங்க இப்போ தேர்தல் கமிஷன் விற்பனை சொன்னால் எடப்பாடி தான் அதிமுகன்னு சொல்லணும் விருமணிச்சின்னு சொன்னால் ஓபிஎஸ்ன்னு சொல்லணும் அதை மீறி ஒன்றுமே செய்ய முடியாது அதை மிரட்டி தான் எடப்பாடி இழுத்துருக்குறாங்க எடப்பாடியை கூட்டணிக்கு இழுத்ததை தேர்தலுக்கு முன்னாடி உனக்கு ரெட்டையில் போயிடும் ரெட்டைலோடு நீ இருக்கிறதா இருந்தால் எங்கள்கிட்ட கூட்டணி வை வேறு ஈட்டி ரைட்டெல்லாம் சும்மா சொல்கிறாங்க ரைட்டெல்லாம் கிடையாது கட்சி போயிடும் உனக்கு ரெட்டையில் இருக்காது அதிமுக இருக்காது ஓபிஎஸ்கிட்ட கொடுத்துருவேன் செங்கோட்டை என்கிட்ட கொடுத்துருவேன் என்னன்னு சொல்லி தான் பேசத்தான் டெல்லியை கூப்பிட்டாங்க அவர் கட்சியை போயிட்டு என்ன பண்ணுறது அதுக்கு தான் கூட்டணி ஒத்துட்டு வந்துட்டார் அதே மாதிரி இவர் என்ன தான் நிறுவனர்கள் என்னத்தை சொன்னாலும் சரி தேர்தல் கமிஷன் தான் இதை தீர்ப்போம் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சின்னு தேர்தல் கமிஷன் போகுது தேர்தல் கமிஷன் வந்து பிஜேபி பாக்கெட்டில் இருக்குது ஆமாம் அவங்களுக்கு வேண்டிய ஒரு மூணு பேரை நியமித்து வச்சுருக்கிறாங்க தேர்தல் கமிஷன் அந்த பஞ்சாயத்து போகுமா இல்லையா யார் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு போகும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கிற பேர் வந்து அன்புமணிக்கு தான் உரியது அப்படின்னு சொல்வார்களே சட்டம்லாம் பேச இயலாது சொல்வார்களே ஆனால் அதான் சட்டம் தேர்தல் கமிஷன் தான் இறுதி முடிவு எடுக்க போகுது ஒரு வேட்பாளர் ஜெயிச்சுட்டாரு தோத்துட்டாருன்னு தேர்தல் கமிஷன் அறிவிச்சுன்னு சொன்னால் அதை எதிர்த்து நீங்கள் எங்கேயும் போக முடியாது முறைகேடாக தேர்தல் நடந்துச்சின்னு வேறு வழக்கு போடலாமே தவிர தேர்தல் கமிஷனுடைய முடிவுகளில் நீங்கள் ஒன்றுமே என்ன செய்ய முடியாது தன்னாட்சி படைத்த ஒரு அதிகாரமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது இதை வச்சியே என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பேரும் மிரட்டுவாங்க இப்போ மரியாதையா பிஜேபியோட ரெண்டு பேர் வர்றீங்களா இல்லையா வந்தீங்கன்னா தான் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்குள்ளதாக இருக்கும் எவன் வர்றானோ அவனுக்கு கட்சியை கொடுத்துருவோன்னு பிஜேபி பேசுவாங்க அது அன்புமணி பக்கமா ராமதாஸ் பக்கமா பாஜக பாஜக வந்து ரெண்டு பேரும் இணைந்து வந்தால் லாபம்னு நினைக்குது ரெண்டு பேரும் இணைந்து வரணும் பிஜேபி நம்ம கூட்டணி அப்படி விரும்புறாங்க அதுல யாராவது முரண்டு புடிச்சாங்கன்னு சொன்னா யாரு பிஜேபி பக்கம் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கட்சி அன்புமணி வேறு இருக்கிறதுனால ஈஸியா அவர் போயிருவாரு அப்ப அன்புமணி போயிட்டாருன்னு சொன்னா ராமதாஸை கழட்டி விட்டுருவாங்க ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேசவே கூடாதுன்னு ஆக்கிடுவாங்க பாஜக ஆமாம் தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கு பாஜக சொல்லாது தேர்தல் கமிஷன் வச்சு சொல்லுவாங்க தேர்தல் கமிஷன் என்ன செய்யும்னா நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது சட்டப்படி அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு பொதுக்குழுவில் அன்புமணிக்கு தான் இல்லை அதிகாரமும் இருக்கிறது இந்த குடியவோ இந்த பேரையோ ராமதாஸோ வகைராக்களோ பயன்படுத்தக்கூடாது அன்புமணி அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுன்னு தேர்தல் கமிஷன் ஒரு ஆர்டர் போட்டால் என்ன ஆகும் இவர் நிறுவனர்னு கத்திக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான் அந்த பேரை கூட யூஸ் பண்ண முடியாது இவருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த பிறகுதான் இப்ப என்ன செய்யறாருன்னா பாஜகவுக்கு சார்பா பேசுறாரு இப்ப இப்ப உள்ள பேசல என்ன இருக்குன்னு கேட்டா மூணு நாளைக்கு முதல்ல பேட்டிலேயே திமுக வராது திமுக பக்கம் வாசல திறந்து வச்சாரு இப்ப மூடிட்டாரு அது வராது அடுத்த ஆட்சி மாற்றம் உறுதி அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு தெளிவு அடிப்படையா சொல்லிடுறாரு அதுக்கப்புறம் பிஜேபியோட போகையிலானு சொன்ன பாருங்க காலம் பதில் சொல்லு அப்படிங்கிறாரு மாட்டேங்க மாட்டேங்கிறாரு எந்த சொல்லி கால கால விழுந்து அப்படின்னு கூட்டணி கூட்டணி கேட்டாரு அப்படி ஒன்றா அடி சொல்லணுமா இல்லையா கண்டிப்பா பிஜேபியோட ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க பஞ்சாயத்து கேட்டா கட்சியை காப்பாத்தணுமா இருந்தால் ராமதாஸ் அன்புமணி சேர்ந்தாப்புல என்ன செய்வாங்கன்னு கேட்டா இவரு முகுந்தனை மட்டும் இளைஞர் அணி ஆக்கி விட்டுருப்பா நீன தலைவராக இருந்துக்கப்பான்னு சொல்லி ஒரு காம்பரமைஸ் வந்துச்சின்னு வைங்க இவர் பேசாம போயிட்டு இருப்பாரு பேரனுக்கு கிடைச்சிட்டா போதும் அவ்வளோதான் குடும்ப அரசியலுக்காக தான் இவ்வளோ குத்து நடக்கிறது அதனால ராமதாஸ் வந்து பிஜேபிக்கு போக மாட்டேன் பிஜேபிக்கு எதிராக போயிருக்காருலாம் போய் பிஜேபிக்கு எதிராகலாம் அவர் இல்லை பேச்சுவார்த்தை நான் கேட்கறேன் குருமூர்த்தி சைதை துரைசாமி என் பேச போனாங்க குருமூர்த்தி எதுக்கு அங்க போறாரு பேசுறது அவர் ஏதோ நீண்ட கால நண்பராமே அவருக்கு நீண்ட கால நண்பராமே எந்த இதுவரைக்கும் என்னைக்கு போனாங்க நீண்ட கால நண்பர் இது இது வரைக்கும் நீண்ட கால நண்பர் ஆதாரம் என்ன சொல்லுங்க நீண்ட கால நண்பர் கல்லூரி காலத்துலயா இல்ல இவரு இவர் இட ஒதுக்கிட்டு போராட்டம் நடத்த நின்னுறார் ஆரல நின்றார் அவரு அவளும் எதிர்ப்பா இருந்த ஆளுக்கு அவங்க பாமகவுடைய அந்த அரசியலுக்கு வந்து இட சமூக நீங்க எதிர்ப்பா இருந்த ஒரு ஆளுக்கு அவங்க வந்துகிட்டு நீண்ட கால நண்பர் எதுக்கு வேணாலும் சொல்லலாம் யாரை சந்திச்சாலும் நீண்ட கால நண்பருங்கிறது ஒரு போர்வை நீண்ட கால நண்பருங்கிறது உண்மையாண்டு கேட்டா யாருக்கும் தெரியும் ராமதாசன் குருமூர்த்தி எவ்வளவு நட்புண்டு யார்ட்டு கட்டான்னு சொல்லுவாங்க இல்லை சொல்றாரு சொல்கிறாரு அவங்க ரெண்டு பேருக்கு தொடர்பே இல்லை அப்போ நீண்ட காலம் என்ன செய்றாரு சும்மா சொல்றாரு இலகணேசன் சொன்னா நம்புவாங்க பாஜக இலகணேசன் சொல்லலாம் ஹெச் ராஜா அவங்கெல்லாம் அவங்க இவங்கெல்லாம் சொன்னால் ஓரளவுக்கு அரசியல் ரீதியாக வியாபாரம்லாம் ஒரே கூட்டம் தானே ஒரே மாதிரி சிந்திக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதனால அவங்கலாம் ஒன்று இதுக்கு சொன்ன இவர் என்ன சம்மதம் குருமூர்த்தி சாமி ஒரு நீண்ட காலம் நம்புற மாதிரியா இருக்கு இது இதை சொல்லத்தை அனுப்பியிருக்கிறாங்க என்னது சின்னம் போயிடும் சின்னதா தான் சின்னதான் இல்லையே உனக்கு கொடியும் போயிர பேரும் போயிரும் என்ன சொத்தும் போயிரும்ல இப்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அன்புமணிக்கு தான் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதன் உள்ள சொத்துக்கள் யாருக்கு வரேன் அன்புமணி தானே வரேன் பாட்டாளி மக்கள் கட்சியில மூணு விஷயம் இருக்குது இல்ல சின்ன வந்து அவங்க ஓட்டை பொறுத்து வரக்கூடிய இப்ப சின்ன இல்லை உங்களுக்கு எந்த சின்னது உரிமை கொண்டாட முடியாது அந்த அவங்க வாங்கல இந்த தடவை சுயேட்ச சின்னம் தான் கொடுப்பாங்க யார்கிட்ட கூட்டணி வச்சாலும் ஒவ்வொரு பகுதிக்கு ஒரு சின்னத்தை கூட கொடுப்பாங்க ஆனா சின்ன இல்லாட்டாலும் அந்த கொடி இருக்குது பாட்டாளி மக்களுங்கிற அந்த பேர் இருக்குது பிளஸ் அதன் பேரில் உள்ள சொத்துக்கள் இருக்குது இந்த மூணுமே யாருக்கு போயிரும் தேர்தல் கமிஷன் முடிவு செய்யறாளுக்கு போயிடும் தேர்தல் கமிஷன் யாருக்கு முடிவு செய்வாங்கன்னு கேட்டால் யார் பிஜேபியில் கூட்டணி வைக்கிறாங்களோ பிஜேபியுடைய கீழே தானே தேர்தல் கமிஷன்ங்கிறது அவ்வளவு கேவலப்பட்டு போயிட்டாங்க தேர்தல் கமிஷன் அவங்க மோடி கிட்ட கேட்பாங்க மாம்பழம் இப்போ பிஜேபி கையில் தான் இருக்கு மாம்பழம் தான் இவங்களுக்கு இப்போ இல்லையே மாம்பழமே இல்லை மாம்பழம் இல்லையே சின்ன கொடி அந்த அங்கீகாரம் பிளஸ் பல்லாயிரம் கோடி சொத்துக்கள் அந்த அபிசியலாக உள்ளது பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பேரில் உள்ள ஓ அதையே முடக்க முடியுமா அவங்க நினச்சாங்கன்னா அது முடக்க முடியும் அன்புமணி கொடுத்துருவாங்களே அன்புமணி அவர் தான் கட்சின்னு ஆகிடுச்சுன்னா பேங்கில் எழுதி கொடுத்து நான் தான் கட்சி இனிமேல் நான் சைன் பண்ணா தான் கொடுக்கணும்னு ஒரு வங்கியில் ஒரு கடிதம் கொடுத்தாருன்னா அக்கௌண்ட்டை மாறிக்கணும் ஓகே ஓகே தேர்தல் கமிஷன் யாரை பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் அந்த அக்கௌண்ட்டை ரன் பண்ண முடியும் அக்கௌண்ட்டை ரன் பண்ணுறதுக்கு ஒரு கடிதம் கொடுப்பாரு தேர்தல் கமிஷன் கடிதத்தை கொண்டே கொடுத்து ராமதாஸ் கிடையாது நான் தான் இது எல்லாத்துக்குமே அப்படின்னு தானே கதை முடிஞ்சு போச்சு அப்ப பிஜேபி என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா வர்றீங்கன்னா வந்து அதை சொல்லத்தான் குருமூர்த்தி போனது ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்சி எல்லாம் மிச்சமாகும் பிரிஞ்சிங்கன்னா பிஜேபிக்கு சப்போர்ட்டாக ஒரு ஆளுக்கு நான் கொடுத்துருவோம் பாங்க அதனால வந்து இவர் பெரிய மாட்டார் கண்டிப்பாக பிஜேபியோட குருமூர்த்தி மிரட்டல் தான் போனது தான் அது சரிய நண்பர்கள் இந்த மாதிரி சொல்றது இந்த செய்தி தான் போயிருக்கிறாரு அதனால ராமதாஸ் வந்து அன்புமணி எப்படி நம்ம எனக்கு சரியாத ஆள் இல்லைங்கிறோமோ அதை விட மோசமானவர் தான் ராமதாஸ் கண்டிப்பா அரசியலுக்கு ரொம்ப அன்பிட்டான ஒரு தகுதியற்ற ஒரு ஆள் கண்டிப்பா உங்களுக்கும் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் அந்த அனுபவம் கவனிச்சுட்டே இருக்கிறோம் அந்த காலத்துல அவர் இப்படி கூட கொஞ்சம் நீப்பா எப்படி நடந்தா நடிப்பு பேசுவாரு முஸ்லிம் முதல் கூட்டணி வச்சதே முஸ்லிம்களோட தானே ஆமா முஸ்லிம்களோட தான் 96 ல நினைக்கிறேன் ஆமா முஸ்லிம்களோட தான் பைலாவுல எழுதிச்சிருக்காங்க முஸ்லிமுக்கு தான் வந்து பொருளாளர் பதவி முஸ்லிம் அல்ல கிறிஸ்டின் செருபான்மை மக்களுக்கு பொருளாளர் பதவி ஊச்சலாளர் தலித் ஊச்சலாளர் தலித்னு சொல்லிலாம் வச்சிருந்தாங்க ஆனா அதெல்லாம் வந்து இப்ப மாதிரி சத்தியபாமா போது அவருக்கு தெரியல இப்ப தெரியாதா இன்னைக்கு பேசுறாரு அவர் சத்தியபாமா தலகபாமாவா சதீப் பாமா தான பொருளாதாரர் ஒரு அம்மா போட்டு இருக்காங்களே பாமா அந்த பாமாவே போட்டிருக்கிறீங்கள அவங்க முஸ்லீம் இல்ல கிறிஸ்துலியோன்னு உங்களுக்கு தெரியாதா இன்னைக்கு தான் தெரியுமா பிரச்சனை வந்தவனே வந்து திருப்பூர்ல வந்து ஒரு ஆளை மன்சூர போறறங்கறாரு யார் ராமதாஸ் இது இப்போ தான் போறறாங்க இதுக்கு முந்தி போட்டு நீ தானே போட்ட அந்த அம்மா போடுற போது அப்ப இப்ப ஏதாவது பிரிஞ்சு போனா நம்ம வந்து பெரிய அரேஸ்ட் கொஞ்சம் ஆதர்வுக்கு வேணும் முஸ்லீம் ஆதரவு கொஞ்சம் வேணுங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு டைலாக் போட்டுக்கிறார் முஸ்லீம் தான் அதில் பொருளாளராக இருக்கானே மணசூரை நியமித்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார் மணசூன்னு அறுக்கி விட்டுருக்காரு இனிமேல் அந்த பொம்பளை வந்து பொருளாளர் பயன்படுத்தினா நான் சட்ட நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு ஆனால் இதெல்லாம் நேற்று நியமித்ததா அன்புமணி இந்த அம்மாவும் பொருளாளரை நேத்தா நியமித்தார் அப்போ அப்போ பயிலாண்டா அப்போ பயிலாண்டா ஜி அப்பயே நீ பார்த்துக்கிட்டு இருந்த அப்ப இதெல்லாம் வந்து அந்த மக்களை ரொம்ப ஏமாத்துறாங்க அதிகமாக வன்னியர் மக்களை ஏமாத்துறாங்க நம்மள ஏமாத்துறாங்க வன்னிய மக்களை ரொம்ப அதிகம் அதிகம் ஏமாத்துறாங்க ஏமாத்திதானங்க ஒரு வாழ்நாள கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் இப்ப எங்க வந்து நிக்குது ஆனா இவர் இவர் ரெண்டு பேரையும் பிரிச்சு பாக்குறாங்கல்ல தான் ஆச்சரியமா இருக்கு சமூக உடல் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்டுமே பயங்கரமான சந்தர்ப்பவாதிகள் தான் சுயநலத்துக்குரிய குடும்ப சண்டைதான் நடக்குதே தவிர அரசியல் ரீதியா ரெண்டு பேருக்கும் எந்த மாற்றமும் கிடையாது கோடி கோடியா கொள்ளையடிப்பதிலையும் சரி அவங்க கூட்டணி வைப்பதிலும் சரி சந்தர்ப்பாத அரசியல் சரி ஒண்ணுக்கு ஒண்ணு சலைத்தவர்கள் கிடையாது ரெண்டு பேரும் இன்னைக்கு வரைக்கும் அதான் எதார்த்தம் அர்த்தம் கண்டிப்பா பாமகவில் நடக்கின்ற இந்த அரசியலுக்கும் நாக்பூருக்கும் என்ன தொடர்பு பாஜக அதை எப்படி பயன்படுத்தி கொள்ளும் எப்படியெல்லாம் மிரட்டும் பாமா ராமதாஸ் பெரிய பாஜக எதிர்ப்பாளரா அன்புமணி மட்டும் பாஜக அடங்கி இருக்காரா ரெண்டு பேரும் ஒரே கருத்து தானா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்பா பையன் சண்டையா குடும்ப அரசியலுக்கு எதிரானதா எதுவும் இல்லை இது எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவாக ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக மக்களுக்கு எடுத்து வச்சுங்க ஓகே நன்றி